திருப்புகழ் நானூற்றி தொண்ணூற்றி நாலு. தறுகணன் மறலி முறுகிய கயிறு தலைகொடு விசிறி கொடு போகும் சளம் அது தவிர அளவிடு சுருதி தலைகொடு பல சாத்திரம் ஓதி அறுவகை சமயம் முறைமுறை சருவி அலைபடு தலை மூச்சினையாகும் அருவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்வர அடியேற்கு அருள்வாயே. நறுமலர் இறைவி அரி திரு மருக நகமுதவிய பார்ப்பதி வாழ்வே. நதி மதி இதழி பணி அணி கடவுள் நடம் இடு புலியூர் குமரேசா. நதி மதி இதழி பணி அணி கடவுள் நடமிடு புலியூர் குமரேசா. கருவிய நிருதர் எரி திரை பரவு கடலிடை பொடியா பொருதோனே. கழல் இணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. அறுவகை சமயம் முறை முறை சருவி அலைபடு தலை மூச்சினையாகும் அருவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்வர அடியேற்கு அருள்வாயே. கருவிய நிருதர் எரி திரை பரவு கடலிடை பொடியா பொருதோனே. கழல் இணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. கழல் இணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. நின் திருவடிகளை வணங்கும் அடியாருடன் சினம் என்பதை கனவிலும் அறியாத பெருமாளே. நல்ல மணம் வாய்ந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் இலக்குமிக்கும் திருமாலுக்கும் அழகிய மருமகனே. மலையரசன் பெற்ற பார்வதியின் வாழ்வே. கங்கை ஆற்றையும் கொன்றை மலரையும் பாம்பினையும் அணிந்த சடையுடைய சிவபெருமான் நடனமிடும் புலியூரில் வீற்றிருக்கின்ற குமரனே. சினத்து வந்த அசுரர் அலைகள் வீசும் கடலில் பொடியாகி அழிந்திட போர் செய்தவனே. அஞ்சாத வீரமுடைய கூற்றுவன் தன் திண்ணிய பாசக்கயிற்று நுனியை பற்றி கொண்டு வீசி என் உயிரை பிடித்து கொண்டு போகின்ற வஞ்சச் செயல் என்னிடம் வராதபடி அளந்து வகைப்படுத்திய வேதம் முதலாக பல கலை நூல்களை ஓதி ஆறு வகையான சமயங்கள் ஒன்றுடன் ஒன்று மாறுபட்டு மோதி அமையும் தலை வேதனையால் ஆகின்ற அருவருப்பான செயல் ஒழிய சத்தான பேரின்பப் பொருளை அமைதி உண்டாக எனக்கு உபதேசித்து அருள்வாயாக. அறுவகை சமயம் முறை முறை சருவி அலைப்படு தலைமூச்சினையாகும் அருவரு ஒழிய வடிவுள பொருளை அலம்பர அடியேற்கு அருள்வாயே. கழலிணை பணியும் அவருடன் முனிவு கனவிலும் அறியா பெருமாளே. அடியேற்கு அருள்வாயே முருகா, வடிவுள பொருளை அடியேற்கு அருள்வாயாக என்று வேண்டியவாறு.